ஹலோ மக்களே, welcome to my family homely queen channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகைப்பூ செடியிலேருந்து எப்படி இந்த சீசனுக்கு இவ்வளோ பூக்களை அறுவடை பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். என்னுடைய ஒரே செடியிலேருந்து தான் இவ்வளோ பூக்களை நான் டெய்லியும் அறுவடை பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் மிஸ் ஆகாமல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா காக்கரட்டான் பூ, இதுக்கும் வந்து நான் சேம் டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணி ஒரு நாளைக்கு இவ்வளோ பூக்களை வந்து நான் அறுவடை பண்ணுறேன். அது என்னென்ன டிப்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்மளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும் மல்லிகைப்பூ சீசன் எதுன்னு சொல்லிட்டு. இந்த குண்டு மல்லி பார்த்திங்கன்னா ஃபிப்ரவரிக்கு மேலே மார்ச்லேருந்து மேவோட எண்டு வரைக்குமே வந்து அதிக பூக்கள் வந்து தரும். இதுதான் வந்து அதோட கரெக்டான சீசன். இந்த மல்லிகை செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, மழைக்காலம் முடிஞ்ச உடனேயுமே நம்ம அந்த செடியை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது வெயில் காலங்களில் பூக்கிறதுக்கான நிறைய தளிர்கள் வந்து வைக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப்பு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நம்ம பறித்து முடித்த காம்பில் அடுத்தது பூக்கிறதுக்கு பூ இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்ம வந்து அதை கிள்ளி விட்டுறணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கீழேருந்து புதுசாக வந்து இன்னும் ரெண்டு தளிர்கள் வந்து வரும். அப்போ ஃபஸ்ட்டு இருந்த பூக்களை விட அதிகமான மொக்குகள் வந்து அந்த தளிர்கள்லேருந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த ரெண்டு முக்கியமான டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஐம்பது சதவீதத்துக்கு மேலே மல்லிகைப்பூ வந்து எடுக்கலாம் அந்த சீசனில். ஆனால் இதை விட முக்கியமான இன்னும் ரெண்டு டிப்ஸ் இருக்குது, அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தண்ணி தாங்க ரொம்ப முக்கியம். மல்லிகைப்பூ செடிக்கு வந்து டெய்லியும் தண்ணி விடணுன்ற அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு நேரம் நீங்கள் விட்டாலே போதும், செடி ரொம்ப செழிப்பாக இருக்கும். நீங்கள் வெறும் தண்ணியாக ஊற்றுறத விட அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து கலந்து அது கூட கொடுக்கும்போது அதோட ஃபெர்டிலைசேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா உரம், டிஏபி அப்படின்ற ஒரு உரம் எல்லா உரக்கடையிலையுமே கிடைக்கும். ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். மாதத்தில் ரெண்டு தடவை நம்ம செடிக்கு கொடுக்கும்போது செடியோட பூக்கிற தன்மை ரொம்ப அதிகமாகும். கூடவே நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற காய்கறியோட வேஸ்ட்டு, வெங்காயத்தோட தோல், முட்டைத்தோல், டீ தூள் இதெல்லாம் வந்து ஒரு மண் கலவையோடு கலந்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் இந்த செடிக்கு போடும்போது இதோட சத்து இன்னுமே அதிகரிக்கும். இதோட பூக்கிற தன்மையும் இன்னும் நம்மளுக்கு அதிகரிக்கும். இப்போது நான் சொன்ன இந்த செலவில்லாத டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதுங்க, இந்த சீசனில் நம்ம மல்லிகைப்பூ அதிகமாக எடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா காக்கரட்டான். நான் சேம் டிப்ஸை தான் இதுக்கும் ஃபாலோ பண்ணுவேன். பாருங்கள், ஒரு சின்ன செடி தான், ஃபுல்லாக காட்டுற பாருங்கள். அந்த செடியில் ஒரே கிளையில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேலே மொக்குகள் வந்து இருக்குது. ஆனால் இந்த செடியை நம்ம மல்லிகைப்பூ செடி மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது. இதோடைய இலைகளை மட்டும் உருகி அதோட வேர் பகுதிக்கு கீழேயே நம்ம போட்டு விட்டுறணும். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த செடியோட ஈரத்தன்மை சீக்கிரம் வறண்டு போகாமல் இருக்கும் வெயில் காலங்களில். அது மட்டும் இல்லாமல் அந்த இலைகள் இருந்த கணுக்கள்ல இருந்து புது புது தளிர்கள் நிறையா வந்து உருவாகும். அதிலேருந்து நிறைய மொக்குகள் வந்து வைக்கும். நான் இன்றைக்கி பறித்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள் வந்து கிடச்சிது.
ரெண்டு நாள் பறித்தாலே போதும், ஒரு முழத்துக்கும் மேலே எனக்கு இந்த பூ வந்து கிடைக்கும். இந்த பூவோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆனாலும் சரி அவ்வளோ சீக்கிரம் வாடி போகாது. அதுலேயும் ஸ்பெஷல் என்னென்னா என்கிட்ட இருக்க இந்த வெரைட்டி காக்கரட்டான் மலராத காக்கரட்டான். அவ்வளோதாங்க. நான் சொன்ன இந்த ஈஸியான டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். வெளியே காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டு தோட்டத்துலேருந்தே நமக்கு தேவையான பூக்கள் வந்து கிடச்சிரும். இந்த வருஷம் நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடிக்கடி நான் போடுற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.